எனது அன்பு நேயர்களே வணக்கம். தனுசு ராசி அன்பர்களே, இந்த உத்தராயண காலத்தினுடைய கடைசி வாரமாக இது அமைகிறது. சூரியன் உத்தராயண புண்ணிய காலத்திலிருந்து தட்சிண அயன காலத்திற்கு திருக்கணிதத்தின் அடிப்படையில இந்த வாரத்தின் கடைசியில் மாறக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. எனது அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். இந்த பதிவில் கிரகங்கள் தரக்கூடிய அனுகூலங்கள், ராசி பலன், அதனோடு கூட நட்சத்திரம் திதியின் சிறப்புகளையும் பார்ப்போம். உங்களுடைய ராசிநாதன் ஆறாம் இடத்திலே அமர்ந்திருக்கிறார். ஆறாம் இடத்திலே அமர்ந்து பார்வை பலம் என்பது உங்களுடைய 12ஆம் இடத்திலும் இருக்கிறது, 2ஆம் இடத்திலும் இருக்கிறது. ஆகையினால் கைப்பொருள் சுப விரயங்களிலே நீங்கள் செய்ய வேண்டுமே தவிர வேறு எந்த விஷயத்திலும் செய்யக்கூடாது. உங்களுடைய கடன், நோய், எதிரி இந்த விஷயங்களிலே தேவையான விஷயத்திற்கு மட்டும் கடன் வாங்க வேண்டும். தேவையற்ற விஷயங்களுக்கு ஆடம்பரம் அல்லது ஆடம்பர லக்ஸரி கார் வாங்குவது, ஆடம்பரமாக இருக்கக்கூடிய வசதியான வீட்டை விட்டு மிகப்பெரிய வசதிகளோடு வீடை வாங்குவது என்ற விஷயங்களுக்காக கடனை வாங்குவது, குழந்தைகளின் படிப்பு செலவுக்காக அதிகப்படியான தகுதிக்கு மீறி கடனை வாங்கி சேர்த்து பின்னர் சிக்கலில் சிக்கிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை, இவற்றையெல்லாம் தவிர்க்க வேண்டும். எதிரிகள் இருந்தால் பேசி தீர்த்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை, இல்லை என்றால் கை காசு விரயமாகக்கூடிய அமைப்பை உங்களுடைய ராசிநாதன் காட்டுகிறது. ஈகோ என்ற விஷயம் இருந்தால் அதிலிருந்து முற்றிலுமாக நீங்கள் வெளிவர வேண்டும். அஷ்டம ஸ்தானத்திலே புதன் சுக்கிரன் இணைந்து துவங்கக்கூடிய இந்த வாரத்திலே அங்கு சந்திரனும் அங்குத்தான் இருப்பார். அப்படி என்றால் செல்வ செழிப்பு இருக்கும். அந்த செல்வ செழிப்பு மறைந்திருக்கக்கூடிய விஷயங்களில் இருந்தும் கூட உங்களுடைய பணத்தை கையில இருக்கும்படியாக பேங்க் பேலன்ஸாக மாற்றி, உதாரணத்திற்கு ஒரு தங்க நகை வீட்டில இருக்கும், அது பாட்டிற்கு கண்படாமல் பீரோவிலே இருக்கும், அல்லது பணப்பெட்டியிலோ எங்கோ ஒரு இடத்துல பத்திரமாக இருக்கும். அப்படிப்பட்ட சொத்தை விற்று அல்லது அடமானம் வைத்து வீண் செலவுகளோ அல்லது தேவையற்ற மூலதன இன்வெஸ்ட்மெண்ட்கள் செய்வதோ தவிர்க்க வேண்டும். எனது அன்பு தனுசு ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்திலே சுக்கிரன் புதன் இணைவு. இது கையில் இருக்கக்கூடிய பொருளை இப்போது தங்கமாகவோ நிலமாகவோ சேமித்து வாங்கி வைக்க வேண்டும். அதற்கு பதிலாக இருக்கக்கூடிய நகையை அடகு வைத்து ஏதேனும் வீண் விரய செலவுகளை செய்தால் அது சிக்கல். ஆனால் ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது, இருக்கக்கூடிய வீடு அது வசதி போதவில்லை, அல்லது திருமணம், உங்களுடைய இல்லத்திலே ஏதோ திருமண செலவிற்காக பணம் தேவை என்னும் போது, அப்போது இது போன்ற ஏதேனும் ஒரு சொத்து அல்லது ஏதேனும் ஒரு நகையை விற்று அல்லது அடமானம் வைத்து கையில் பணமாக அதை ஏற்படுத்தி சுப செலவுகளை செய்வதற்கான வாய்ப்பையும் இந்த கிரக நிலைகள் தருகிறது. அப்படி என்றால் உங்களுடைய தகுதிக்கு எவ்வளவு வைத்து அடகு வைத்தோ அல்லது விற்றோ பணம் ஏற்பாடு செய்தால் அந்த பணத்தை மீண்டும் நாம் சம்பாதித்துக் கொள்ள முடியும் என்ற அந்த நிலை, அல்லது அடகு வைத்ததை மீட்டுக் கொள்ள முடியும் என்ற நிலை எவ்வளவு உங்களுக்கு தகுதியோ அதை ஆராய்ந்து நீங்கள் செய்ய வேண்டுமே தவிர உணர்ச்சி வசப்பட்டு அதிக செலவு செய்வது என்பதை நிச்சயமாக இந்த காலகட்டத்திலே தவிர்ப்பது மிக மிக நல்லது. உங்களுடைய ராசிக்கு 5ஆம் நிலையிலே செவ்வாய் ஆட்சி பெற்று இருந்த அந்த செவ்வாய் பகவான் ஜூலை 12, 2024 உங்களுடைய ராசிநாதன் 6ஆம் இடத்திலே மறைந்திருக்கக்கூடிய குருவோடு சென்று அங்கு இணைந்து இந்த நிலையில எந்த விதமான வீண் வம்புதும்பு வழக்குகள் அல்லது நிலங்களை விற்று ஏதேனும் சிக்கல் இருக்கிறது என்றால் அதை தீர்த்து கொள்ளக்கூடிய அமைப்புகள் இவற்றில மிக கவனமாக செயல்பட வேண்டும். குழந்தைகளை பொறுத்தவரை சிறப்பான ஒரு கல்வி நிலை என்பது இருக்கும். தனுசு ராசிக்கு இந்த செவ்வாய்க்கிழமை என்று அதிகாலை வரை தான் சந்திராஷ்டமம். அதன் பின்பு 9ஆம் தேதிக்கு பின்பாக சந்திராஷ்டமம் எல்லாம் இல்லை. ஆனால் ராசிநாதன் குரு 6இலே சுக்கிரன் வீட்டிலே கடன் வாங்க அமைப்பு இருக்கிறது. அதனால் தான் சொல்கின்றேன், கடன் அன்பை முறிக்கும் என்பார்கள். அது மட்டுமல்ல, உங்களுடைய மன நிலையினுடைய அந்த அமைதியை கூட அது குலைக்கும். ஆகினால் கடனை தவிர்ப்பது, அடுத்தவர்களுக்கு உத்தரவாதங்களை தருவது, அதாவது ஜாமீன் கேரண்டி கையெழுத்து போடுவது என்றால் நீங்கள் பிற்காலத்தில் அந்த கடனை அடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். கடன் வாங்கித்தான் இதை செய்ய வேண்டும், ஆனால் அதை தவிர்க்க முடியும் என்ற விஷயங்களை தவிர்ப்பது மிக சிறப்பு. ஆரோக்கியத்திலே மிக மிக அக்கறை தேவை. யோகா தியானம் செய்வது மனம் மற்றும் உடல் நலத்திற்கு சிறப்பானதாக அமையும். செலவுகளை கட்டுப்படுத்த தவறி உங்களுக்கு எப்படியெல்லாம் மனம் போகிறதோ அப்படியெல்லாம் செய்தீர்கள் என்றால் உடனடியாக உங்களுக்கு தேவை என்ன என்றால் செலவுகளை கட்டுப்படுத்துவது. அப்படி செலவுகளை கட்டுப்படுத்த முடியாமல் இருந்தீர்கள் என்றால் வருங்காலத்திலே அதற்கான நிலை ஏற்படும். அதாவது இந்த தேவையில்லாத செலவை செய்தோம், அதற்கு இந்த பொருளை விற்றோம், இப்போது அந்த பொருள் இருந்தாலும் பயனுள்ளதாக இருக்கும், அந்த பணம் இருந்தாலும் சிறப்பாக பல மடங்காக இருக்கும் என்று வருந்தும் நிலைக்கு வந்து விடாதீர்கள். அது மட்டுமல்ல, உங்களுடைய 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு ஏதேனும் உதவிகள் அடுத்தவர்களிடமிருந்து நாடி அதன் மூலம் முன்னேற வேண்டும் என்று ஒரு விதியை தருகின்றார். காரணம், 8 ஜூலை 2024 ராகு பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே பயணம். உத்திரட்டாதி நட்சத்திரம் என்பது சனி பகவானுடைய நட்சத்திரம். இது ஒரு மாற்றத்தை, ஒரு உங்களுக்கு தேவையில்லாத விஷயம் என்று ஏதோ செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் அந்த மாயையிலிருந்து உங்களை வெளியேற்றி ஒரு நல்ல விஷயத்தை யோசிக்க வைத்து அதை சீராக செய்வதற்கான வாய்ப்புகளை தரக்கூடிய அமைப்பு. ஆகையினால் உங்களுடைய வீடு, வாகனம் இவற்றிலே ஏதேனும் பழுதோ கோளாறோ இருந்தால் அல்லது மாற்ற வேண்டும் என்று நினைத்தால் நன்கு அலசி ஆராய்ந்து உடனடியாக முடிவெடுக்காமல், அதாவது உடனடியாக முடிவெடுக்காமல் என்றால் மாத கணக்கிலே அந்த முடிவை தள்ளி போடாமல் ஒரு சில நாட்கள் 1-2 பேரிடம் ஆலோசனை செய்து, குடும்ப உறுப்பினர்களிடம் குறிப்பாக ஆலோசனை செய்து, எந்த ஒரு செலவு செய்தாலும் குடும்பத்தில் உள்ள பெரியவர்களிடம் ஆலோசனை செய்து, உங்களுக்கு யார் நல்லது சொல்வார்கள் என்று நினைக்கிறீர்களோ அவர்களிடம் ஆலோசனை பெற்று செய்வது சிறப்பாக இருக்கும். குழந்தைகளோடு பேசும்போது அன்பாக நிதானமாக பேசுங்கள். பணியிடத்தில் பேசும்போதும் பண்பாகவும் கனிவோடும் பேசுங்கள். தவறான வார்த்தைகள் கோபத்திலே வெளிவந்து உங்களுடைய கௌரவத்தை கெடுக்கும். அதனால் அசிங்கப்பட அவமானப்படக்கூடிய சூழ்நிலைகளை தவிர்ப்பது நல்லது. பணியிடத்திலே நீங்கள் மிக கனிவாக இருக்கும்போது இந்த வாரத்திலே நற்பெயர் உண்டாகும். அதனால் ஆதாயங்கள் தேடி வரும். எந்த நிலையிலும் இருக்கும் வேலையிலே ஒட்டி கொண்டு இருக்க வேண்டுமே தவிர ஏதேனும் வம்புக்காக, வைராகியத்திற்காக, ஷோ ஆஃப் அல்லது ஈகோவிற்காக இருக்கக்கூடிய வேலையை விட்டுவிட்டு வேறொன்றை தேடுவது என்பது சாமர்த்தியமாகாது. அப்படி தேடத் துவங்கினால் பல மாதங்கள் வீட்டிலே இருக்க வேண்டிய சூழ்நிலை கூட உருவாகலாம். சூரியனுக்கு அர்க்கியம் செய்வது என்பது தாம்பத்தியத்திலே உங்களுடைய கணவன் மனைவி உறவிலே ஏதேனும் சிக்கல்கள் இருந்தால் அதிலிருந்து விடுபட்டு ஒரு சந்தோஷமான நிலைக்கு மாறக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தும். உங்கள் பேச்சை தவறாக சிலர் புரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை, பேச்சிலே தெளிவாக இருங்கள். தவறாக புரிந்து கொண்டார்கள் என்று தெரிந்தால் உடனடியாக அதை திருத்த, இப்படி அல்ல நான் இது சொன்னேன் என்று சொல்வதோ அல்லது உடனடியாக சாரி என்று தவறாக புரிந்திருந்தாலும் கூட நீங்கள் சாரி சொல்லி அதை விளக்குவதும் சிறப்பாக அமைந்துவிடும். நாளில் ராகு, தாய் வழியிலே உறவுகள் சற்று கவனம். தாயுடன் சண்டை அல்லது தாய் வீட்டாருடன் சண்டை வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. குழந்தைகள், மாணவர்கள் குறிப்பாக வெளியூர் வெளிநாடு கல்வி அல்லது வெளியூர் வெளிநாடு பணம் வருவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறது. இது எப்படி வரும்? உங்களுடைய தாய் தந்தையர், அதாவது தனுசு ராசி என்பவர்களுக்கு வெளிநாட்டு ஆதாயம் என்பது இருக்கும். ஒருவேளை நீங்கள் மாணவர்களாக இருக்கிறீர்கள் தனுசு ராசி என்றால் வெளியூரிலே சென்று படிக்க, வெளியூரிலே சென்று ஹாஸ்டலில் தங்கி படிக்கக்கூடிய வாய்ப்பு, இவையெல்லாம் ஏற்படக்கூடிய அமைப்பு இது. அதாவது இப்படிப்பட்ட வாய்ப்பு அமையும் போது வருங்கால வாழ்க்கைக்கு வசந்தம் வீசக்கூடிய சிறப்பான மகிழ்ச்சி தரக்கூடிய நிலைகளை வருங்காலத்திற்கு ஏற்படுத்தும். ஆறில் குரு, பணம் கடன் யாருக்கும் தராதீர்கள். உணவிலே மிக கவனம். செரிமான கோளாறுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய உடல்நிலை, உங்களுடைய குழந்தைகளின் உடல் நலம் மற்றும் உங்கள் தந்தையினுடைய உடல் நலத்தின் மீது கூடுதல் கவனம் இந்த வாரத்தில் தேவை. தொழில் துறையிலே கடன் வாங்கி முதலீடுகளை தவிர்ப்பது மிக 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 கவனமாக இருக்க வேண்டும். வாழ்க்கை துணையின் பேச்சை கேட்டு வாழ்க்கையை நடத்துவது என்பது சிறப்பானதாக இருக்கும். வாழ்க்கை துணையோடு முரண்படுவதை சற்று இந்த வாரத்திலே தவிர்ப்பது நல்லது. வேலை பளு அதிகமாகும், வேலையிலே சோர்வு கூட அதிகமாகும். ஆனால் அலைச்சல் இருக்கும். அலைச்சல் இருந்தாலும் வெற்றி என்பது இருக்கும். செவ்வாய்க்கிழமைகளிலே உக்ரதெய்வ வழிபாடு, சனிக்கிழமைகளிலே அனுமன் வழிபாடு உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும். அம்மன் வழிபாடு, லட்சுமி தாயார் வழிபாடு செல்வச் செழிப்பை இல்லத்திலே நிறைக்கும்.
மூலம் நட்சத்திரத்திலே பிறந்திருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு ஜூலை 11ஆம் தேதியும், பூராடம் நட்சத்திரத்திலே பிறந்திருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு 10 மற்றும் 13ஆம் தேதிகளும், உத்திராடம் நட்சத்திரத்திலே பிறந்திருக்கக்கூடிய உத்திராடம் 1இல் பிறந்திருக்கக்கூடியவர்களுக்கு ஜூலை 10 மற்றும் 11ஆம் தேதியும் செய்யக்கூடிய காரியங்கள் சற்று கூடுதல் அனுகூலத்தை தரும். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவு பிடித்தால் லைக் செய்யுங்கள். நன்றி.